நான் ரெண்டு பேர்த்துக்கு சமைக்கிறதுக்கு தாங்க எடுத்திருக்கேன். மோர் குழம்பு பண்ண போகிறோம். சின்ன பாக்கெட் தயிர், கட்டியான தயிர் நான் எடுத்திருக்கேன். அதில் ஃபைனாக சாப் பண்ணால் ஒரே ஒரு மிளகா நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதை அரைக்கவும் செய்யலாம், அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி அந்த ஸ்டெம் எடுத்து கட் பண்ணி பொடுசு பெருசாக அப்படி போடுங்களேன். அந்த பச்சை கலரில் ஒயிட்டுக்கு பச்சை கலர் காம்பினேஷன் செம்மையாக இருக்கும் பார்க்கவேவும். கருவேப்பிலையெல்லாம் போடுங்க. இன்னும் நான் என்ன சொன்னால், ஹேர் க்ரோத் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கண் கொஞ்சம் பஃபினஸ்ஸாக இருக்குது, கண் டயர்டாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க இதை வந்து குளிர்காலத்தில் வந்து எடுத்துக்காதீங்க. எப்போனா வெயில் காலம் இந்த மாதிரி எடுத்து எடுத்துக்கு எடுத்துக்கோங்க. இல்லை குளிர்காலத்தில் எனக்கு என் உடம்பு அக்செப்ட் பண்ணணுன்னா எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி மோரில் கலக்கி குடிங்களேன், செமையாக இருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் நம்ம போட்டுட்டோம். பார்க்கவே பாருங்கள் நல்லாயிருக்கு. ஆனால் நான் கொஞ்சம் மிளகா அதிகமாக ஆட் பண்ண மாதிரி தெரியும். எனக்கு காரம் பிடிக்கும். ஸோ நான் அந்த பழைய சோறு இல்லை சுடு சோறு இருக்கப்ப அந்த மிளகாவை சேர்த்து சாப்பிடுவேன். ஸோ அதனால் நான் போட்டிருக்கேன். உப்பு கரெக்டாக போடுங்க, ஏன்னா அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். உப்பு கம்மியானாலும் அந்த மோருக்கான டேஸ்ட்டே போயிடும். ஸோ இதில் பெருங்காயத்தூள் வந்து சேர்க்கலாம், லைட்டாக சேர்க்கணும். வாடைக்கு வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இதே போதுமானதுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.